Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் இதை மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடியவர் ராசிநாதன் உங்களுக்கு சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துக்கு வர்றார். பொதுவாகவே 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஆக இந்த அக்டோபர் மாதங்கிறது புரட்டாசி ஐப்பசி ரெண்டும் கலந்த தமிழ் மாதம். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு எதிர்பாராத கெஸ்ட்டு வர்றது அல்லது நீங்கள் யார் வீட்டுக்காவது பெருசாக கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அல்லது எதிர்பாராத விதமாக இது மாதிரியான விஷயங்களில் கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஒரு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், ஆல்ரெடி நீங்கள் அஃபயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இதுவும் இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கான பாப்புலாரிட்டி, அதாவது புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் இந்த மாதம் செவ்வாய் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் அங்கே வர்றாரு. ஆக இது மாதிரியான கிரகங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்லன்னு தான் இந்த மாதம் இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அதுலேயும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வேலையில் பெரிய லெவலில் ப்ராக்ரஸ் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எவ்வளோவுக்கு நீங்கள் உங்கள் ஜாபில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அதற்கு தகுந்த ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, ஹைக்கோ எதிர்பார்க்குறீங்களோ இதெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் இந்த அக்டோபர் 17க்கு அப்புறம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமல்ல, அக்டோபர் 17க்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், எனி குவாசி கவர்மெண்ட்டாக இருக்கலாம், எதில் நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா, குறிப்பாக ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்தால் 17க்கு அப்புறம் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பெருசாக நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கடன் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். அந்த கடன் வாங்கி நீங்கள் ஏதாவது இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வந்து நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்க்குறீங்க, பொதுவாகவே உங்களுக்கான ஸ்கில்டு லேபர் ஆண் பெண் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவர்கள் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் அல்லது லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க, இந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகள்லேருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் வெற்றி கொள்வதற்கான மாதமாக இந்த மாதம் 17க்கு அப்புறம் உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், கிடைக்குமா தெரியலங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் உண்டு. ஏதாவது முதல்ல லோனை பார்த்தோம், அப்புறம் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை செவ்வாய் பகவான் இந்த மாதம் பார்க்குறாரு, இன்னொரு பக்கம் சனி பகவான் பார்க்குறார். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பார்வையின் பலனை பார்க்கும்போது செவ்வாய் பார்க்கும்போது ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இன்னொரு பக்கம் உங்கள் ராசியை சனி பார்க்குறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவேஷன் குறைவாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே மாறி மாறி இருக்குது. ஆக நீங்கள் எதை முதல்ல செய்யணும், லைஃப்பில் எதை ரெண்டாவது செய்யணும்னு டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் வேகமாக மூவ் ஆகுங்க. கிரகங்கள் எவ்வளோவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கோ அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். வருமானங்கள் பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு கையில் பணம் தானே இருக்கும். குறிப்பாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சிங்க, நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்களோ அது அத்தனையும் வாங்குவதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நான் பேச்சை தான் தொழிலாக வச்சுருக்கேன், பேச்சு தான் எனக்கு மூச்சு, அதன் மூலம் தான் எனக்கு ஜீவனம் வருமானம் அப்படிங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார். 3ஆம் இடம் அப்படின்னாலே உங்களோட முயற்சின்னு அர்த்தம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எல்லா ஃபீல்டுலேயும் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும்.
அந்த எய்மை, அந்த ப்ராஜெக்டை எப்படி பண்ணுறது, அந்த கோலை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் எல்லாம் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் அத்தனையும் கைகூடி வரும். யாரையெல்லாம் நீங்கள் முழுமையாக நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் பெரிய சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இயற்கையாகவே 18ஆம் தேதிக்கு அப்புறம் அமையும். எதிர்பாராத பயணம் இருக்கும். பிரிஞ்சு போன்ற உறவுகள், நம்முடைய எனி இல்லாஸ் ரிலேஷன்ஷிப் அத்தனையும் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த காலங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறது ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நீங்கள் நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சுமார் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். அதுக்காக பிஸ்னஸ் பெருசாக இல்லாமல் இல்லை, ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் வருமானம் உங்களுடைய பிஸ்னஸில் எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் இருக்கும். யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, அரசாங்கத்துடைய தொடர்பு, செலிபிரிட்டியுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு வேணுங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு மூத்த சகோதரர் அல்லது சகோதரி இருந்தால் அவர்களாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நன்மைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னரை உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடல் ஆரோக்கியத்தில் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனிக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்பவே உண்டு. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவன் ஆலயங்கள் இருக்க சிவ வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்க பெருமாளுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.